வணக்கம், உங்கள் Maya Astro. காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் வீடான சூரியன் ஆட்சி பெறக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிம்ம ராசிக்கு கோச்சார சனி 12 பாவங்களில் அமர்ந்த பொது பலன். சனி பகவான் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசிக்கு 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். அப்போ 12 ராசிக்கும் 30 ஆண்டுகள். அப்போ 30 ஆண்டுகள்ல 15 ஆண்டுகள் நன்மையும் 15 ஆண்டுகள் தீமையும் செய்யக்கூடிய அமைப்பு. எனவே சிம்ம ராசியினருக்கு சனி பகவான் எந்தெந்த ராசியில் கோல்சாரம் செய்யும் போது நன்மையான பலனும், எந்தெந்த ராசிக்கு கோச்சாரம் செய்யும் போது தீமையான பலன் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். முதலில் சிம்ம ராசியில் ஜென்மச்சனியாக 7.5 நாட்டு சனி மத்தியமமாக பகை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மந்த புத்தி, வியாதியால் பணச்செலவு, மன சங்கடம், குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, இது போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் ஜென்மச்சனி சிறப்பில்லை. சிம்ம ராசியினருக்கு இரண்டாம் இடமாக வருவது கன்னி. அப்போ கன்னி ராசியில் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாதச்சனியாக கன்னி ராசியில் நட்பு பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரத்துல கொஞ்சம் சிக்கல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல பிரிவு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தன நஷ்டம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது மூன்றாம் இடம். சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி சனியாக துலா ராசி வருகிறது. அப்போ துலா ராசியில் உச்சம் பெற்று மூன்றாம் இட சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம் இது ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிம்ம ராசியினருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எடுத்த முயற்சி அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறக்கூடிய தன்மை, பணவரவு, தனவரவு, அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா போன்றவெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இந்த துலா பயிற்சி மூன்றாம் இட பயிற்சி சிறப்பு, என்ன வேணாலும் சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு. அடுத்து சிம்ம ராசிக்கு நான்காம் இடமாக வருவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசிக்கு நான்காம் இடமாக வரக்கூடியது விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசியில் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இட சனியாக பகை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, தாயாருக்கு உடல் நல பிணி ஏற்பட வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன விரயம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அர்த்தாஷ்டம சனி சிறப்பில்லை. அடுத்தது சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் தனுசு. இப்போ சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடமாக ஐந்தாம் இட சனியாக தனுசு ராசியில் சமம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இல்லைன்னு கேட்டீங்கன்னா மன சஞ்சலம். அடுத்து என்ன வரும்னு கேட்டீங்கன்னா பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அஞ்சாம் இட சனி பாதி நன்மை பாதி தீமை வரக்கூடிய அமைப்பு. அடுத்தது ஆறாம் இடமாக வருவது சிம்ம ராசிக்கு ஆறாம் இடமாக வருவது மகர ராசி. மகர ராசியில் ஆறாம் இட சனியாக ஆட்சி பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது எப்படி புரிஞ்சு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஜாதக ரீதியாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகரச்சனி தொட்டதெல்லாம் பொன்னாக்கக்கூடிய ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, சிறப்பு. அடுத்து சிம்ம ராசிக்கு ஏழாம் இடச்சனியாக மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்று கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் கண்டச்சனி. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டு தொழில் மூலம் சுமாரான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது என்னன்னு செய்யுங்கன்னா இது மூலத்திரிகோணம் பெறுவதனால ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது அட்டமத்து சனி. சிம்ம ராசிக்கு எட்டாம் இடமாக மீன ராசியில் அட்டமத்து சனியாக சமம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா முயற்சி அனைத்திலும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த எட்டாம் இட சனி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முயற்சி அனைத்திலும் நன்மை கிடைக்க வாய்ப்பு நிச்சயமா குறைவாகத்தான் இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு திடீர் செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. அட்டமத்து சனி சிறப்பில்லை. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் இடமாக மேஷ ராசி. மேஷ ராசியில் நீச்சம் பெற்று ஒன்பதாம் இட சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா தகப்பனாருக்கு உடல் பிணி ஏற்பட வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஓரளவுக்கு உழைத்தால் தான் வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஒன்பதாம் இட சனி செய்து கொடுக்க வாய்ப்பு உண்டு. பாக்கிய சனி பெரும்பாலும் பாக்கியத்தை குறைச்சி கொடுக்கத்தான் வாய்ப்பு இருக்கும். அடுத்தது பத்தாம் சிம்மத்துக்கு 10ஆம் இடமாக ரிஷிப ராசி வருகிறது. அதாவது 10ஆம் இடத்தில் ரிஷிப ராசியில் நட்பு பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு திருப்திலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, வாய்ப்பில்லை. 10இல் நின்ற சனி ஓரளவுக்கு கடின உழைப்பு உழைத்தால் ஓரளவுக்கு நன்மையான பலன் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது 11ஆம் இடச்சனி. சிம்ம ராசிக்கு 11ஆம் இடமாக மிதுன ராசி அமைகிறது. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில் நட்பு பெற்று 11ஆம் இடச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் ஏற்பட்டு எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதாவது ஜாதக ரீதியாக 11ஆம் இட சனி என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்கு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய தன்மை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு, சிறப்பு தான். அடுத்தது சிம்ம ராசிக்கு 12ஆம் இடமாக வருவது கடக ராசி. எனவே கடக ராசியில் பகை பெற்று விரயச்சனி, ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். பகை பெற்று 12ஆம் இட விரயச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. விவசாய நட்டம், கால்நடை நட்டம் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இது ஆக மொத்தம் 12ஆம் இடம் விரயச்சனி, சிறப்பில்லை. எனவே சிம்ம ராசியை பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, 3ஆம் இட பெயர்ச்சியான துலாம் ராசியில், 6ஆம் இட பெயர்ச்சியான மகர ராசியில், 10ஆம் இட பெயர்ச்சியான ரிஷப ராசி, 11ஆம் இட பெயர்ச்சி மிதுன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் சிம்ம ராசியினருக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.